வெளியில் இருக்கும்போது 10 மணிக்கு பெண்கள் வீட்டுக்கு வந்துடணும், ஒரு டெட்லைன் சென்ட்ரலா மாதிரி 12 மணிக்கு ஷூ அந்த கிளாஸ் ஸ்லிப்பர் போயிடும். அந்த மாதிரி காலம் மாறிட்டு வருது. வெளியில் போகும்போது ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி தவறாக விஷயத்தில் தவறாக முறையில் ஒரு பிரச்சனைகள் வரும்போது முதல்ல நம்ம கேட்குற, நம்ம சமுதாயம் கேட்குற கேள்வி என்ன? நீ என்ன பண்ண? நீ பேசியிருப்ப, நீ அவன் வந்து அவன் உங்ககிட்ட வந்து பேசும்போது நீ அவனுக்கு இடம் கொடுத்துருப்ப, உனக்கு யார் அந்த நேரத்தில் போக சொன்னா, நீ எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போன? எல்லா கேள்விகள் பெண்களுக்கு தான் வரணும். யாராவது ஆண்கள் பார்த்துட்டு ஏன்டா அவளை தப்பான முறையில் பார்த்தேன், ஏன் அவளை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தேன், ஏன் அவளை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டேன், இது யாருமே கேட்கறதில்ல. காலம் மாறிட்டு வரும்போது பெண்கள் வெளியில் எத்தனை மணிக்கு போகிறாங்கன்னு முக்கியம் இல்லை. பசங்க கிட்ட போகும்போது 10 மணிக்கு நீ வீட்டுக்கு வரணும், நீ வெளியில் போனால் பெண்களுக்கு ஆபத்துன்னா சொல்ல காலம் இன்னைக்கு இருக்கு. மகாத்மா காந்தி சொன்னார், என்னைக்கு ஃபுல்லாக நகை ஆனந்து 12 மணிக்கு ஒரு பெண் ஃப்ரீயாக ரோட்டில் போகிறாலோ பயம் இல்லாமல் அன்றைக்கி தான் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு. இன்னைக்கு 12 மணி போக தேவையில்லை. ஒரு நட்டு நகை போடலைனாலும் 2 வயசு குழந்தை கூட பார்க்கறதில்ல, 80 வயது மூதாட்டி கூட பார்க்கறதில்ல. அப்படி ஒரு வக்கர புத்தி உள்ள இருக்கும்போது நம்ம எவ்வளோ பேசணும், எவ்வளோ வெளியில் வரணும். நான் சொல்கிறேன், எல்லாமே வந்து அளவாக இருக்கணும். அளவுக்கு மீறி அமிர்தமும் விஷம் சொல்லுவாங்க. Everything has should be in control. The liking, எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் எவ்வளோ லைக்கிங் வந்தது, ஃபேஸ்புக்கில் எத்தனை பேர் காமெண்ட் பண்ணியிருக்காங்க, என் ரீல் வந்து எவ்வளோ ட்ரெண்டிங்கில் இருக்குது, இது எல்லாமே வந்து ரொம்ப I think என்ன சொல்கிறது, it's a very momentary விஷயங்கள். அப்ரிசியேஷன் கண்டிப்பாக இருக்கணும். வீட்டில் வந்து யாருக்கு அது அப்ரிசியேஷன் இருக்கா? நம்ம வந்து மல்டி டாஸ்கிங் பற்றி எல்லாரும் பேசுகிறோம். மல்டி டாஸ்கிங் நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ நான் இங்கே இருக்கேன், நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கீங்க. ஆனால் பாதி ஹாஃப் பிரெயின் வந்து உங்களுக்கு என்ன யோசிச்சுட்டு இருக்கோம், நைட்டில் வீட்டுக்கு போய் சமையல் பண்ணணும், இல்லைன்னா சமையல் என்ன இருக்குது, வீட்டில் யார் எத்தனை மணிக்கு வருவாங்க, எத்தனை மணிக்கு நான் போகணும், சமையல் வைக்கணும், சாப்பாடு வைக்கணும், காலையில் பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, நானும் ஆஃபீஸ் போகணும், ஆஃபீஸ் வேலையும் பேலன்ஸ் இருக்குது, அது எல்லாம் செய்யணும். இந்த மல்டி டாஸ்கிங் மென்டாலிட்டி பெண்களுக்கு இருக்கும். ஆண்கள் கையில் இங்கிருந்து எங்க இந்த பேப்பர் எடுத்து அங்கே வைங்க நான் வச்சாக்கா அந்த பேப்பர் அங்கே இருக்கும், அங்கே வேற பேப்பர் எடுத்து இங்கே கொடுக்கணும்னு அதை கூட யோசிக்க மாட்டாங்க. இது எல்லா வீட்லேயும் இருக்குது, என் வீட்லேயும் நடக்குது, ஒன்றும் புதுசு கிடையாது. என் வீட்டுக்கார் வந்து சொல்வார், ஒரு பொருள் இருந்தது அங்கே டேபிளில் இருக்குங்க, நான் டேபிள் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், டேபிளில் இல்லை. நம்ம போய் பார்த்தா நாங்கள் இங்கே தான் இருக்குது, ஓ இது இங்கே தான் இருக்கா, நான் பார்க்கவே இல்லை. இது வந்து என் வீட்டில் வேறு உங்கள் வீட்டில் வேறு இல்லைங்கிறது கிடையாது.
எல்லா வீட்டில் நடக்குது. Because we are generally born with multitasking capacity, capabilities. We have that. It's an inborn talent. ஆனால் ஒரு வீட்டில் ஒரு பெண், நீங்கள் வந்து வெறும் ஒரு இல்லத்தரசியாக இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லைங்க, நான் just housewife. Just housewife தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறது எவ்வளோ பெரிய பொறுப்பு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு அத்தனை ஆண்கள் வெளியில போய் வேலை செஞ்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வராங்கன்னா, நிம்மதியா தூங்குறாங்கன்னா, அதுக்கு காரணம் வந்து அந்த ஜஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃப் சொல்றாங்க பாருங்க, அவங்க தான்.